அனைத்து அரசு அலுவலகங்களிலும் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் அம்பேத்கர் படங்களை வைக்க வேண்டும் என்று 1978, 1990ஆம் ஆண்டு அரசாணை வெளியிடப்பட்டது. ஆனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தந்தை பெரியார் படமில்லை, பேரறிஞர் அண்ணா படமில்லை. நான் கேட்கின்றேன், 78ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிய அந்த அரசாணையை ஏன் இன்னும் அமல்படுத்தவில்லை? தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களிலும் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் அம்பேத்கர் படங்கள் வைக்கப்பட வேண்டும். 2022வது வருஷம் கோயம்புத்தூர் கலெக்டர் கிட்ட செப்டம்பர் 12ஆம் தேதி மனு கொடுத்த 3 வருஷம் ஆச்சு. ஏன் நடவடிக்கை எடுக்கல? அண்ணா படத்தை கலெக்டரேட்ல வைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன். ஜியோ இருக்குல்ல, ஏன் வைக்கல? திராவிட கழக ஆட்சியில், திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சியில் பேரறிஞர் அண்ணா படம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இல்லாமல் இருக்குது.